கடலை பார்த்தால் சும்மா அது ஒரு பெரிய அந்த பெரிய போக்கஸ் லைட் பூட்டி கிடக்கிற மாதிரி கடல் கிடக்குது. அப்ப இப்படியே இந்த கடல் போகுமா இருந்தால் இந்த நிலைமை என்ன? இதுக்கு இந்த நீர்வளத்துறை என்ன செய்ய போகுது? உண்மை அன்றைக்கு எனக்கு என்ன கரையர் எடுத்து போன் பண்ணி கேட்டவள் அன்னை யாருக்கு என்ன ஓட் பண்றது, பேசாத என்னடா வீட்டில் என்று சொன்னேன். பருத்தித்துறை நகரசபை என்று சொன்னா எத்தனை வட்டாரம், அத்தனை வட்டாரத்துக்கு உங்களுடைய ஆக்களை நிறுத்தி உங்களுடைய ஆக்களை ஓட் பண்ணி உங்களோட பிரச்சனை நீ கையில் எடு. ஏனென்று எடுத்து எடுத்து கதைக்கிறதுக்கு போய் துணிஞ்சு கதைக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் துணிவு இல்லை. ஏன் உங்களுக்கு என்ன ரெண்டு கோடி இருக்கிறீங்க. தனக்கு போட் பண்ணாட்டியும் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு போட் பண்ணுங்க. இன்றைக்கு பார்லிமெண்டில் ஒரு டீசெண்டான முறையில் மக்களுக்காக கதைக்கிற ஒரு மனுஷன் என்று சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தான்னு சொல்லி அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அர்ஜுனா வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஒன்று சேர்ந்து ஒரு என்ன ஒன்று சேர்ந்து உள்ளூராட்சி சபை கேட்டாலும் சரி, அல்லது வடக்கு மாகாண சபையை கேட்டாலும் சரி, அதே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். அந்த டபுள் கேம் விளையாடாமல் அங்கே ஒன்று கதைச்சு இங்கே ஒன்று கதைக்காமல் நல்ல மன சுத்தியோட மன உண்மையோட வடிவா ஒன்று சேர்ந்து கதைச்சு எங்களோட மக்களுக்காக நில்லுங்க. விரும்பின அர்ஜுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, இதை இடிச்சு போட்டு அர்ஜுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, சுத்தவர அர்ஜுனா அந்த சுத்த விகாரியை சுத்தவர சீக்கிரம் குடியேற்ற மரம் அர்ஜுனா பார்த்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு எங்கள் இந்த கடல் பரப்பி எடுத்துக்கொண்டு போனால் இன்றைக்கு கடல்ல ஒட்டிய வெளிச்சம் வெளிச்சம் என்று சொன்னால் கடல்ல போட்டு ஓடிக்கொண்டு போக முடியல. அவ்வளவு வெளிச்சங்கள் விலை வழிய லைட்டுகளை கட்டி ஒரே வெளிச்சமாக கிடக்கு. அப்ப சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பெரிய லைட்டை கிடக்கிற விலையில கட்டி போட்டு வயர் அந்த விலை வழியை வயரை கொண்டு வந்து உள்ளுக்கு பட்டியை வச்சு கொண்டு பட்டியில ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. கடலை பார்த்தால் சும்மா அது ஒரு பெரிய அந்த பெரிய போக்கஸ் லைட் பூட்டி கிடக்கிற மாதிரி கடல் கிடக்குது. அப்ப இப்படியே இந்த கடல் போகுமா இருந்தால் இந்த நிலைமை என்ன? இதுக்கு இந்த நீர்வளத்துறை என்ன செய்ய போகுது? இந்த கட்டக்காட்டில் வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிச்சவர்னு சொல்லி ஒரு படகை கைது செய்திருக்கு. கடல் படகை கட்டக்காட்டில் வெத்தில. நீங்கள் செய்கிற அடாவடித்தனம், உங்களோட போலியான அரசியல், அடுத்தது சுயலாப அரசியலை செய்கிறதால இன்றைக்கு மக்கள் எல்லாரும் பொறுத்து தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் தூக்கி எறியப்படும். உண்மை அன்றைக்கு எனக்கு என்ன கரையர் எடுத்து போன் பண்ணி கேட்டவள் அன்னை யாருக்கு என்ன ஓட் பண்றது, பேசாத என்னடா வீட்டில் என்று சொன்னேன். ஒன்றில் உங்களோட ஏரியாலே உங்களுடைய ஆக்களை விடு. இப்போ பருத்தித்துறை நகரசபை என்று சொன்னா எத்தனை வட்டாரம், அத்தனை வட்டாரத்துக்கு உங்களுடைய ஆக்களை நிறுத்தி உங்களுடைய ஆக்களை ஓட் பண்ணி உங்களோட பிரச்சனை நீ கையில் எடு. நீங்கள் இப்படி நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம். அவங்க எங்களை குட்டி கொண்டான் இருப்பாங்க, நாங்கள் குனிஞ்சு கொண்டான் இருக்கணும். இனிமே தன்னும் அமைப்புகளும் ஒவ்வொரு அமைப்புகளும் அமைப்பு ரீதியாக எங்களுடைய ஆக்களை நிறுத்தி எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும், மக்கள் எடுக்கணும். அதுவரையும் நாங்கள் கேவலமாக தான் சாவோம், கேவலமாக தான் போவோம். எல்லா இடமும் எல்லாம் நடக்கும். நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது, மக்களும் பார்த்து கொண்டிருக்கிற, எல்லா அமைப்புகளும் பார்த்து கொண்டிருக்கிற. ஒரு சிலரை தவிர நான் தானே சொல்றேன் திருப்பி திருப்பியும் எங்களை எல்லாரும் பிழை, நாங்களும் பிழை, எல்லாரும் பிழை.
ஏனென்று எடுத்து எடுத்து கதைக்கிறதுக்கு போய் துணிஞ்சு கதைக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் துணிவு இல்லை. ஏன் உங்களுக்கு என்ன என்று கொண்டு இருக்கிறீர்கள். இதுதான் நடக்குது. இனிமேலும் அப்படி இருப்பீங்களா இருந்தால் நாங்கள் என்ன செய்ய, என்ன வழி இல்லாமல் எங்கெங்க போய் நிற்க போறோமோ ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
தற்போது
அர்ஜுனா சொன்னதை நான் கேட்டேன், கதைச்சதை நான் பார்த்தேன். தனக்கு போட் பண்ணாட்டியும் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு போட் பண்ணுங்க. இன்றைக்கு பார்லிமெண்டில் ஒரு டீசெண்டான முறையில் மக்களுக்காக கதைக்கிற ஒரு மனுஷன் என்று சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தான்னு சொல்லி அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அர்ஜுனா வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஒன்று சேர்ந்து ஒரு என்ன ஒன்று சேர்ந்து உள்ளூராட்சி சபை கேட்டாலும் சரி, அல்லது வார வடக்கு மாகாண சபையை கேட்டாலும் சரி, அதே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். அந்த டபுள் கேம் விளையாடாமல் அங்கே ஒன்று கதைச்சு இங்கே ஒன்று கதைக்காமல் நல்ல மன சுத்தியோட மன உண்மையோட வடிவா ஒன்று சேர்ந்து கதைச்சு எங்களோட மக்களுக்காக நில்லுங்க. அப்ப இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு சில தேர்தல் கேட்க வந்தாலும் வரும், இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களுக்கு போட் பண்ணுங்கன்னு சொல்ற உண்மையான அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஏன் கஜேந்திரகுமாராக்கள் செய்கிற போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியல? தையிட்டி போய் யாரேல அதுல கலந்து கொண்டிருந்தா நான் உண்மையா இன்றைக்கு உண்மை நான் எங்கேயோ தூக்கி போட்டியிருப்பேன். ஆனா நீ அந்த நேரத்தில் விகார கட்டியாச்சு, நீ ஒன்றும் செய்யலாது, அது இடிக்கலாது, அவைக்குரிய காணியை வழங்கணும் என்று அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறான். விரும்பின அர்ஜுனா அந்த வீட்டுல கொண்ட விகாரியை கட்டுக்கோ, இதை இடிச்சு போட்டு அர்ஜுனா அந்த வீட்டுல கொண்ட விகாரியை கட்டுக்கோ, சுத்தவர அர்ஜுனா அந்த சுத்த விகாரியை சுத்தவர சீக்கிரம் குடியேற்ற நேரம் அர்ஜுனா பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களோட நிலம் அபகரிக்கப்படுது. நீங்கள் அங்கே அரசாங்கத்தோட அங்க போய் ஒண்டை காய்க்கிறது, இங்க வந்து எங்களுக்கு ஒண்டை காய்க்கிறது, மக்களை உசுப்பேத்துறது, அங்க போய் ஒண்டை காய்க்கிறது. எல்லாரும் நாங்களும் குண்டு சட்டியில குதிரை ஓடுற மாதிரி நானும் வந்து 11 முறைக்கு நான் பாராளுமன்றம் போனாங்க. பாராளுமன்றத்தில் எங்களோட பிரச்சனை கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக பாராளுமன்றம் போய் மேலே இருந்து பார்த்துனாங்க. அங்க நாங்கள் பார்த்துட்டு சாப்பாடு நேரம் போய்க்க நாங்கள் வேறையா சாப்பிட்றது. அங்க போனா அவங்க ஒண்டா சாப்பிட்டு கட்டி பிடிச்சி கை தட்டி சிரிச்சு கும்மாளம் செய்து கொண்டு வாரீர்கள். அப்ப நீங்களா இந்த மக்களுக்காக போராட போறீர்கள்? நீங்களா மக்கள் இந்த சுயநலத்தை மக்கள் இந்த நிலத்தை கருதி போய் செய்ய போறீர்கள்?
இதில் ஒரு சின்ன கேள்வி.
உங்கள் பண்டைகள் நீங்கள் ஒரு நாளை திரட்டுக்கோ, நீங்கள் 4 கட்சி ஒன்று சேருங்க, போங்க தையிட்டி விகாரைக்கு. இன்னைக்கு இன்னும் ஒரு கட்டணம் திறந்திருக்கான். அதில் நான் பார்க்கல, அதில் நான் வாட்ஸ்அப்பில் போது பார்க்கிறேன், அதில் சொல்லுவேன் என்ன அடுத்த கட்டணம் திறந்தாச்சுன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் கத்தி கொண்டிருக்கிறார். பிறகு திருப்பி அது அமைச்சர் வரார், கதைக்கிறார். அப்புறம் அதுவும் ஏதோ பிசுறு பட்டு ஏதோ பிரச்சனையான்னு சொல்லி அதுவும் ஒரு வாட்ஸ்அப்பில் போய் கொண்டிருக்கு. அப்ப இதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன, அவர் தண்ட கட்சியால தான் செய்கிறார். சரி, அவன் செய்துட்டு போட்டப்பா, நீ அடுத்த நாள் போய் செய்யன். உங்கள்கிட்ட ஆக்கள் இல்லையோ கட்சியில? தங்களோட கட்சியை வச்சு தானே செய்கிறாங்க. மற்றவங்களுக்கு அறிவிச்சாங்களோ அறிவிக்கல வேற பிரச்சனை. இது இங்க நடக்குதுன்னு சொல்லி மற்ற கட்சிகள் எல்லாம் என்ன வாய்க்க விரல் வச்சு சூப்பி கொண்டாயிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்படி ஒரு போராட்டம் விகார கட்டப்பட்டிருக்குது, காணி சம்பந்தப்பட்ட அந்த பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், தங்கச்சி மேரெல்லாம் இருந்து கதைக்குதுகள். எங்க ஒருங்கிணைப்பு கூட்டத்தினாலும் எந்த கூட்டத்தினாலும் எழும்பி நின்று ஸ்ட்ராங்கா வழியா கதைக்குதுகள். அப்ப நீங்களும் அந்த கூட்டங்களில் சில இடத்துல இருந்திருப்பீர்கள். ஏன் உங்களுக்கு இந்த வாய்க்க விரலை வச்சு இருக்கிறீர்கள்? இங்க என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ? சரி, அவன் செய்கிறான், அவன் போட்டுக்கு சைக்கிள் போட்டுக்கு அங்கால நீங்கள் ஒரு நாள் போங்க, உங்களோட ஆக்களை திரட்டி கொண்டு நீங்க அடுத்த கட்சி போய் நின்று செய்யுங்க.
அந்த கட்சிகள் இன்றைக்கு அவங்க சரி உண்மையின்படி கட்சி சார்ந்தாக்கெல்லாம் போராட்டத்தை செய்யறாங்கன்னு சொன்னால்
மக்கள் முன்னணியால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற போராட்டங்கள் அவர்களுடைய கட்சி சார்ந்து நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. பொதுமக்களுக்கு அல்லது பொது அமைப்புகள் அறிவித்தல் எடுக்கப்படுறது என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
இல்ல அது உண்மைதான். நான் ஏற்கனவே திருப்பி இருக்கும் சொல்லியிருந்தேன், நீங்கள் போராட்டம் செய்றீங்களோ ஒரு சில கொஞ்சம் பேரால போராட்டத்தை செய்கிறீர்கள். இதை வந்து அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, பொது அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, சங்கங்களுக்கு அறிவிங்கோ, அறிஞ்சு மக்களை திரட்டுங்கோ. மக்களை திரட்டி மாபெரும் ஒரு சக்தியான முறையில் ஒரு போராட்டத்தை செய்து கொண்டு நான் ஏற்கனவே ஒரு அறிவித்தல் விட்டுறேன். இந்த நேற்றைக்கும் பார்த்தேன் ஒரு கயந்திரனோட ஒரு 5-6 பொம்பளைகள் 5-6 ஆம்பளைகள் ஒரு கொஞ்சம் பேரா நிற்கிறேன். எண்ணினா ஒரு 25 30 50 பேருக்குள்ள நிற்கிறேன். இவ்வளவு பேரும் போராட்டத்தில் செய்யணும், அதுல போலீஸ்காரோட பிரச்சனைப்பட்டு இருக்கிறீர்கள். அப்ப நீங்களே அது எல்லா அமைப்புகளும் அறிவிச்சு ஒரு நாளை ஸ்ட்ரைக் பண்ணுங்க. இன்றைக்கு இப்படி இப்படி பிரச்சனை இதுக்காக எல்லாரும் நிப்பாட்டி எல்லாரும் ஒன்று சில போட்டு சொல்லி ஏன் அந்த அறிவித்தலை விட்டு உங்களால் போராட்டம் செய்ய முடியல? அதுதான் வேலை ஒரு பிள்ளை. நாங்கள் காணி அபகரிக்கலாம், எங்க பெட்ரோல் சைட் போடலாம், எங்க பார் கொடுக்கலாம், எங்க கூழ்வார் அமைக்கலாம், எங்க பூட் சிட்டி போடலாம். இதைத்தான் அவங்க சுயநல தங்களோட சுயநல அரசியலை தான் நடத்துறாங்க. போலி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தங்களோட சுயலாப அரசியல், போலி அரசியல். தாங்கள் வாழ்ந்தா சரி, தங்களோட குடும்பம் வாழ்ந்தா சரி, மற்றவன் எவ்வளவு தமிழை நெக்கேடு போட்டாலும் பிரச்சனை இல்லை என்ற ரீதியிலால் இவங்கள் போய்கொண்டிருக்கிறாங்க.
இப்போ அண்மைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த நிலைமையிலேருந்து வல்வெட்டித்துறை நகர சபை எப்படியாவது ஆளுந்தரப்பு என்பிபி அரசாங்கம் கைப்பற்றும் என்கின்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலைமையில நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் மக்களுக்கு ரெண்டு இருக்கா சொல்லியாச்சு, ரெண்டு இருக்கா மீடியாவில் சொல்லியாச்சு. ஒரு சில அமைப்புகள் கூடவே இன்றைக்கு எம்பிபி அரசாங்கத்துக்கு தாங்கள் ஆதரவு என்று சொல்லித்தான் எனக்கு முன்னால் நேர சொன்னவங்க. நான் சொன்னேன், இதை விட எங்கள் இந்த சகோதரங்களையும் அம்மா வேற கூட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடடிச்சு கொள்ளை அடிச்சு இன்றைய கப்பல் கப்பலா வந்து இறஞ்ச வந்து இறங்கிறது. பருத்தி துறையிலையும் காங்கிரஸ் துறையிலையும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸ வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில 8 பேரை கொண்டவன் வெட்டி, 8 பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவிலில. சரி, மீசாலையில மிருசுவிலில. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடடிச்சு கொள்ளை அடிச்சு இன்றைய கப்பல் கப்பலா வந்து இறஞ்ச வந்து இறங்கிறது. பருத்தி துறையிலையும் காங்கிரஸ் துறையிலையும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸ வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில 8 பேரை கொண்டவன் வெட்டி, 8 பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார். மிருசுவில்ல, சரி மீசாலையில மிருசுவில்ல. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்த உடனே உடனே விடுறாங்க. இப்ப இன்றைக்கு ராஜீவ்காந்தி நாட்டுக்கு வரைக்குள்ள அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது, அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. அதிலே ஒரு சிங்கள நேவிக்காரன் துவக்காளி அடிக்கிறான். என்ன கேட்டால் அவனுக்கு மனநோய். நீங்கள் செய்வியால் செய்கிற எல்லாருக்கும் மனநோய். ஆனா இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அதை பார்த்தோம்னா இருந்தது. ஒரு இன்னும் ஒரு நாட்டு இந்த பிரதமர் கொண்டு நடக்க. அப்ப இந்த செய்கிறவன் எல்லாம் மனநோயாளியும் அவனும் மனம். இன்றைக்கு பட்டல இந்த தடமுமா எடுத்து பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொலை செய்தவங்க, அதுல எங்கட மக்களும் நியாயமான பேரை கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி, அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி போறவன் வந்தவன் எல்லாத்தையும் கொண்ட ஜேஇபில இருந்து முழு பேரையும் கொண்டது. அதுல எங்கட மக்களும் அவ்வளவு பேர் செத்ததுதான். அப்ப இதெல்லாம் இப்படி காலங்காலமா செய்து கொண்டே இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க துணிவில்லை எங்களுடைய ஆட்களுக்கு. ஏன் உங்களால ஒன்று சேர்ந்து உங்களால ஒருமிக்க குரல் கொடுக்க முடியல? இன்றைக்கு அங்கால புள்ளியாரங்கரனா ஒரு பக்கத்தால் எழும்பி விட்டாங்க, ஒன்று சேர்த்திருக்கிறாங்க, பழைய குருடி கதவத்தரோடி என்று. அப்ப இதே மாதிரி இப்படி அவனவனை செய்து எங்கட தமிழ் தமிழிய தேசியத்தை சிதறடிக்கிறாங்க. தமிழ் இந்த மக்கள் ஒன்று சேர்த்து நாங்கள் எங்கட பிரச்சனைக்காக போராடி இன்றைக்கு அண்ணன் எந்த வழியில இருந்து போல விட்டுட்டு போனவர், என்ன சொல்லி போட்டு போனவர்? தன்னை 9 எத்தனையோ நாடுகள் சேர்ந்து அழிக்க நினைக்குது, அதால தன்னால் ஒண்ணும் செய்ய முடியல, தான் விட்டுட்டு போறேன், இந்த நாடுகள் உங்களை காப்பாத்துமோ என்று அவன் தான் சொன்னது. உங்களோட இந்த அளவு நாடு தங்களை அழிக்க நினைக்கிற நாடுகள் அழிக்கிற நாடுகள் உங்களை காப்பாத்துமோ? அப்ப இன்றைக்கு அண்டை இல்லை, இயக்கம் இல்லை, விடுதலை புலிகள் இல்லை. இன்றைக்கு பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்டது. உண்மையா ஒரு நாள் போராளி, ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும், 10 நாள் ட்ரைனிங் எடுத்தாலும், ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்தாலும், ஒரு வருஷம் இல்லை 10 வருஷம் 20 வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் வாங்கோ நாங்கள் 15-20 நாள்ல விசாரிச்சு போட்டு உங்களோட பெற்றோட திருப்பி ஒப்படைப்போம்னு சொல்லி பெற்றோரால கையில பிடிக்கப்பட்ட ஒப்படைச்சாக்கள் 4500 பேருக்கு மேல பஸ் பஸ்ஸா ஏற்றி கொண்டு போனீங்க. ஆனா இன்றைக்கு அதை பற்றி எந்த நாடு கதைக்குது? விடுதலை புலிகளை அழிக்கணும் என்று கங்கணம் கட்டுற நாடுகள் ஏதாவது ஒரு நாடு இதை பற்றி வாய் திறந்திருக்கா? ஏன் இந்தியா வாய் திறந்திருக்கா? எந்த நாடு வாய் திறந்தது? ஒரு தரம் வாய் திறக்கல. இன்றைக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமில்லை அலாக்கியாச்சு. நீங்களும் இங்க வந்து உங்களோட கூட சுயநல அரசியலை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். போலி அரசியல்வாதிகள் உங்களோட சுயநலத்துக்காக உங்களோட குடும்பத்துக்காகத்தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எவனாவது சரி ஒட்டு மொத்தமா எல்லாரும்பா ஒன்று சேருவோம், சேர்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை வைப்போம், தீர்வுக்கு வர. நீங்கள் இப்படி இருக்க மாட்டோம், அவங்க எங்களை போட்டு அடிச்சு கொண்டான் இருப்பாங்க, எல்லா இடத்தையும் பிடிச்சு கொண்டான் இருப்பாங்க. நிலத்தை என்றாலும் சரிதான், எந்த இடத்தையும் பிடிக்கத்தான் போறாங்க, பிடிக்கத்தான் போறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கோடி கோடியா பெட்டி பெட்டியா காசுகளை வேண்டிக் கொண்டு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு நீங்கள் மௌனமா இருக்கிறீர்கள்.
நிப்பாட்டி எப்படி கதைக்கலாம், அதிபர் பார்லிமெண்ட்டுக்கு வரையலான்னு சொல்லி அர்ஜுனா நிப்பாட்டிச்சு. அதே மாதிரி செய்யலாம், வேற ஒன்றும் செய்யலாம். அப்ப வெளியில வந்து எங்க இந்த மக்களை திரட்டணும், எங்க இந்த மக்கள், எங்க இந்த நிலம் ஆக்கிரமிக்கப்படுது, எல்லா இடமும் விகாரி அமைக்கப்படுது, இதை முடிஞ்சா தடுத்து நிறுத்தணும், எல்லா மக்களை கூட்டி பெரிய ஒரு போராட்டத்தை செய்யணும். இதுல எந்த அரசியல்வாதியும் கதைக்கிறான் இல்லை. பவுட எங்க யார் கதைக்கிறான்? ஒரு சில அதான் சொல்ல கயந்திரோ கயந்திராக்களோ அவங்களோட சம்பந்தப்பட்டாங்களே தவிர எவன் கதைக்கிறான்? இதே அர்ஜுனா அவர்கள் என்று சொன்னவர்கள் சரி, அதுக்குரிய காணியை வேறு இடத்துல அது விகார கட்டியாச்சு இடிக்கலாது, அதுக்குரிய காணியை அவைக்குரிய காணியை வேறையா கொடுப்போம். இன்றைக்கு கவர்னையில கட்டின கோயில் இடிக்கப்பட்டதானே, இன்றைக்கு இந்து கோயில் இடிக்கப்பட்டதானே, அப்ப அது ஏன் இடிக்கலாது? அது ரெண்டும் ஒரு தண்டை காணிக்குள்ள வந்து அத்துமீறி ஒரு கேட்டு கேள்விலாம் ஒன்றா வந்து கட்டி போட்டு இன்றைக்கு நீங்க பெருசா காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. சரி, ஒரு நாள் தானும் இதே சரி அர்ஜுனா அங்க காய்ச்சார், பார்லிமெண்ட்ல ஏதோ எல்லாம் காய்ச்சார், எங்களை இந்த தமிழை பற்றி காய்ச்சார், பிரபாகரனை பற்றி காய்ச்சார், எல்லாத்தையும் பற்றி காய்ச்சார். ஏன் இந்த விகாரை கோரம் வந்து ஒரு நாள் போராட முடியல? போராடுற மக்களோட சேர்ந்து ஏன் போராட முடியல? இன்றைக்கு நீ ஒரு அரசியல் கட்சி, இன்றைக்கு பெருசா வளர்ற அரசியல் கட்சி, இன்றைக்கு எல்லா இடமும் என்ன உள்ளூராட்சி சபைக்கு எல்லா இடமும் போய் தாக்கல் செய்திருக்கிறீர்கள். அப்ப வருங்கால சத்தடி என்ன செய்ய போகுது? சாக போகுது. இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
இந்த ஒளிபாய்ச்சி மீன்பிடி தொடர்பாக அதிகரித்திருக்குன்னு சொல்லியிருக்கிறீர்கள். இது தொடர்பாக நீங்கள் தற்போது எதுவும் எழுத்து மூலமான அறிவித்தல்களை நீரியல் வளத்துறைக்கு அல்ல கடற்படைக்கு அறிவித்திருக்கிறீங்களா?
நாங்கள் வந்து அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் கடல்ல நேவி போகுது, நேவி போகுது, லைட் கிடக்கு, வலையில லைட் கிடக்கு, வந்து எங்களுக்கு லைட் அடிக்கிறான் நேவிக்காரன், எங்களுக்கு லைட் அடிச்சு எங்களை பாக்குறான், பக்கத்துல லைட்டோட நடக்குது, போட்டு நடக்குது, நேவி பேசால் போறான். பிறகு இதை யாருக்கு அறிவிக்கிறது? வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிறது தெரியும், தடைன்னு தெரியும், அதால பாதிப்புன்னு தெரியும். பிறகு நாங்கள் அறிவிக்கணும். நாங்கள் ஒவ்வொரு மீடியாலும் கத்தி கொண்டிருக்கிறோம். வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிறதை பற்றி கத்துறோம், சுருக்கி வலையை பற்றி கேட்கிறவங்க எத்தனை பேருக்கு இந்த கலரா குலையில விழுந்து எவ்வளவு பேருக்கு பலம் போய் கிடக்கு. ஒரு உண்மையா ரெண்டு விலை இந்த பெறுமதி 16,000 17,000 ரூபா. அதை நாங்கள் செய்து முடிக்கிறதுக்கு 20,000 21,000 ரூபா முடியுது. அது ரெண்டு வேலை கிழிஞ்சென்றால் அது என்ன யார் கொடுக்க போறான்? யார் கவனத்தில் எடுக்கிறான்? நீங்கள் மறுபடியும் அங்கே இருந்து வந்து ரெண்டு அறிக்கையை விட்டு பேசாமல் அங்கே கும்மாளம் குத்தி கொண்டு நீங்கள் சைனை வச்சுட்டு காசை பண்ணிட்டு போறீங்க. அப்ப எல்லாரும் சுயநலமாக தான் இருக்கிறாங்க. ஒருதலும் பொதுநல நோக்கத்தோட பொதுமக்களுக்கு ஆகிற ஒரு பிரச்சனையை எவன் போனாலும் மற்றவங்களுக்கு கவலை இல்லை. முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்து விட்டாருன்னு சொன்னா, அமைச்சராக இருக்கையில விகாரியை பற்றி கேட்கல, விகாரி ஏன்னு கேட்கல. ஆனா இப்ப அமைச்சர் இல்லாமல் வேறு மற்ற அரசாங்கம் வந்த உடனே அவற்றியாக போய் அங்கே அளவு குளறி வையலம் போடுகிற. இப்படியாக வந்து போலியான போலி அரசியல்வாதி போலி அரசியல் நடத்தாங்க. இன்றைக்கு சிறுதரா இருக்கட்டுக்கு, செல்வம் அடக்கலா இருக்கட்டுக்கு, இவங்க எங்க போயிட்டாங்க?
எங்க நிக்கிற இவன்? எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லாரும் அந்த இடத்துல வந்து போராட்டம் செய்யணும். சகல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் அத்தனை பேர் அங்க வந்து இறங்கணும். இறங்கி மக்களை திரட்டி அந்த பெரிய ஒரு போராட்டத்தை செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட சுயலாப அரசியலை தேடிக்கொண்டு போறீங்க. ஒரு பொய்யான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு சாதியம் பார்க்கிற அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. ஒரு கேவலமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு எங்களோட கடல் வளம் இன்றைக்கு கேவலப்பட்டு எவ்வளவு எவ்வளவு என்னென்ன அறிய போகுது. அதை பற்றி யார் சிந்திக்கிறான்? அவனை பற்றி கதைக்கிறான். கதை அப்படி நாங்கள் சொன்னாலும் ஒன்று ரெண்டு கதையை தான் கதைக்கிறாங்க. அப்ப நாங்கள் அண்டையிலிருந்து என்ன சொன்னாங்க? 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டம், கடத்தொழில் சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்லி கதைக்க சொல்லி ஒரு கதைக்கிறான் இல்லை. இவனாவது பார்லிமெண்ட்ல நான் துறக்கையில 2016ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் இருக்கு. அதை தென்னும் கதையை கொண்டாலும் அதையும் கதைக்கிறாங்க இல்லை. சும்மா அதை தென்னிலங்கை மீனவர்களும் அதையும் அட்டையும் பற்றி கதைச்சு போட்டு பேச இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு எல்லா பக்கத்தாலையும் பாதிப்பு. இந்த தீவிர கடல் முற்றுமுழுவாக பாதிக்கப்பட்டு கொண்டு நீரேறி கடலட்டை பண்ணி பெருக்கு பெருக்கு பெருக்கி நீரேறி நாசமா போச்சு. தீவகம் முழுக்க அங்கே டோலர் அடிச்சு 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 தீவகத்தில் ஒன்றுமே இல்லை. இஞ்சால இந்தியன் டோலர் எல்லாரும் அடிச்சு அடிச்சு இஞ்சாலே ஒன்றுமே இல்லை, வலிச்சு முடிஞ்சது. அப்ப இனிமேல் நாங்கள் வருங்காலம் என்ன செய்கிறது? இவ்வளவு பேர் இன்றைக்கு இவ்வளவு கஷ்டப்படுதுகள். அப்ப இந்த நீர்வளத்துறை ஏன் பார்த்து கொண்டிருக்கு? என்ன காரணம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க? திருப்பி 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 நீங்கள் இதை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சும்மா அறிவித்தலை மாத்திரம் முறுறது, நடவடிக்கை ஒன்றுமே இல்லை.